எல்லோருக்கும் வணக்கம். பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். பைபிள் என்ன சொல்கிறது? பி கேர்ஃபுல் ஹவவர், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், கவனமாக இருங்கள். That the exercise of your rights, நீயும் செய்யும் உனது வேலைகள், நீ உனது உரிமையை நினைக்கும் செய்யும் வேலைகள், not become the stumbling block of the weak, ஏழை எளியவர்களுக்கு ஒரு தடங்கலாக இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் எந்த வேலை செய்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்கள். அந்த வேலை ஏழை எளியவர்களுக்கு தடங்கலாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு கெடுதலாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் எந்த வேலையும் அவர்களுக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். 4 பேருக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும் நீங்கள் செய்யும் எந்த வேலையும் என்கிறது பைபிள். உண்மைதான், நாம் எதுவும் செய்யலாம், ஆனால் செய்வதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். என்ன யோசிக்க வேண்டும்? இந்த வேலையினால், நாம் செய்யப்போகும் இந்த வேலையினால், இந்த காரியத்தினால் யாருக்காவது தடங்கள் இருக்குமா, யாருக்காவது தடையாக இருக்குமா, யாருக்காவது நன்மை கிடைக்குமா, யாருக்காவது உபயோகமாக இருக்குமா என்று நாம் யோசித்து செய்ய வேண்டும். அப்படி செய்ய வேண்டிய காரியம் நல்ல காரியமாக இருக்கும். யாருக்கும் தடங்களாகவும் இடைஞ்சலாகவும் இருக்கும் காரியத்தை நாம் செய்யக்கூடாது என்கிறது பைபிள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.